பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ கற்றுக் கொடுத்த பாடம் என்ன? பிரித்தானியாவின் வெஸ்ட் மினிஸ்டர் நீதிமன்றத்தில் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோவுக்கு எதிராக வழக்கு விசாரணை நடந்து வருகின்ற நிலையில் இதுபோன்ற சிக்கல்களை தவிர்ப்பதற்காக முன்னாயத்தங்களில் அரசாங்கம் இறங்கியிருக்கின்றது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி லண்டனில் உள்ள இலங்கை தூதரத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த புலம்பெயர் தமிழர்களை கழுத்தை அறுத்து விடுவது போன்ற சைகைகள் மூலம் அச்சுறுத்தலை வெளியிட்டிருந்தார் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ. அவரது அந்த செயற்பாடு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பிரித்தானிய அரசாங்கத்தின் கோரிக்கைக்கு அமைய பாதுகாப்பு ஆலோசகர் பதவியிலிருந்து இடைநிறுத்தி கொழும்புக்கு திருப்பி அழைத்தது இலங்கை அரசாங்கம். அத்துடன் அந்த விவகாரம் முடிந்து போகவில்லை. புலம்பெயர் தமிழர்களை அச்சுறுத்திய செயலுக்கு எதிராக பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ மீது வெஸ்ட் மினிஸ்டர் நீதிமன்றத்தில் புலம்பெயர் தமிழர்களால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ முன்னிலையாகாத நிலையில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. அதையடுத்து இலங்கை அரசாங்கம் பிரித்தானிய அரசாங்கத்துடன் பேசியது. இந்த சம்பவம் நிகழ்ந்தபோது பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ ஒரு ராஜதந்திரியாக இருந்தார் என்றும் அவருக்கு வியட்நாம் உடன்பாட்டுக்கு அமைய ராஜதந்திர விலக்குரிமை உள்ளது என்று இலங்கை அரசாங்கம் வலியுறுத்தியது. இந்த வாதம் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோவின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியால் வெஸ்ட் மினிஸ்டர் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட போதும் அதனை கடைசியாக நடந்த விசாரணையின் போது நீதிபதி நிராகரித்து விட்டார். பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோவின் இந்த அச்சுறுத்தும் செயற்பாடு அவருக்கு வழங்கப்பட்டிருந்த ராஜதந்திர பணிக்கு உட்பட்டது அல்ல என்று நீதிபதி கூறியிருக்கின்றார். அதனால் அவருக்கு வியட்நாம் பிரகடனத்தில் ராஜதந்திர விலக்குரிமை இல்லை என்று நீதிபதி அறிவித்துவிட்டார். இந்த நிலையில் மீண்டும் வழக்கு விசாரணை எதிர்வரும் 25ஆம் தேதி நடக்கப் போகின்றது. இந்த விசாரணையின் முடிவில் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ குற்றவாளியாக அறிவிக்கப்படவும் அதற்கு தண்டனை விதிக்கப்படுவதற்கும் சாத்தியங்கள் இருக்கின்றன. இலங்கையின் சார்பில் வெளிநாடு ஒன்றில் ராஜதந்திர பணிக்காக அனுப்பப்பட்ட ஒருவர் இதுபோன்ற சிக்கலுக்கு உள்ளாக மாட்டிக்கொண்டது இதுவே முதல் முறை. கடந்த 2 தசாப்தங்களாக வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் ராஜதந்திர பணிகளுக்கு முப்படையின் அதிகாரிகள், ஓய்வு பெற்ற படைத்தளபதிகள் நியமிக்கப்படுவது அதிகரிக்கின்றது. முப்படைகளின் தளபதிகளாக அல்லது தலைமை அதிகாரிகளாக இருந்தவர்கள் பலர் பல நாடுகளில் தூதுவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலர் அந்த நாடுகளில் சிக்கல்களை எதிர்நோக்கினர். குறிப்பாக இறுதிப் போரில் பங்கெடுத்த இராணுவ கடற்படை அதிகாரிகள் பலர் மேற்குலக நாடுகளில் சட்டரீதியான சிக்கல்களை எதிர்கொள்ளும் நிலையும் ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ச இன்றும் கூட அறிவித்திருக்கின்றார், இலங்கையைச் சேர்ந்த 9 பேர் வெளிநாடுகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருப்பதாக இன்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அவ்வாறான தருணங்களில் சிலர் அவசரமாக திருப்பி அழைக்கப்பட்டனர். அதேவேளை முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் பல்கல்லவை கனடாவுக்கு தூதுவராக இலங்கை அரசாங்கம் முன்மொழிந்த போது அந்த நாடு அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. அதேபோல முன்னாள் இராணுவ தலைமை அதிகாரி மேஜர் ஜெனரல் அமல் எரித்திரியா தமது நாட்டுக்கான தூதுவராக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. எனினும் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ மாத்திரமே வெளிநாட்டு நீதிமன்றம் ஒன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர். இன்று நாங்கள் பார்த்த விடயம் பிரிகேடியர் பிரியங்க பெர்னாண்டோ கற்றுக் கொடுத்த பாடம் என்ன தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA TAMIL டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.